வணக்கம் நேயர்களே. மக்களுக்காக மக்கள் பணியில் ஈடுபட விரும்பும் நடிகர் விஜய் தனது அரசியல் பயணத்தை துவங்க இப்போதே பல திட்டங்களை வகுத்து வருகிறார். ஆனால் அதே நேரத்தில் அவரை சுற்றியுள்ள சில ஆதரவாளர்கள் மற்றும் ரசிகர்கள் இணையத்தில் செய்வதை காணும் போது அவருக்கே தடையாக மாறக்கூடிய சூழல் உருவாகி வருகிறது. விஜய் பல வருடங்களுக்கு முன்பு உங்களுக்கு பிடித்த ஒருவருக்காக நீங்கள் செய்யும் விஷயம் அவருக்கே எதிராக மாறக்கூடும் என எச்சரித்திருந்தார். ஆனால் சிலர் அந்த வார்த்தையை மதிக்காமல் தங்களது செய்களால் அவரது பெயரையே களங்கப்படுத்துகிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு, நடிகை சரோஜாதேவி அவர்களின் மறைவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இரங்கல் தெரிவிக்க ஒரு பயனர் நீங்கள் எப்போது டிக்கெட் வாங்குவீர்கள் என கமெண்ட் செய்திருக்கிறார். அதிலும் தன் ஐடியின் பேரில் விஜய் ரசிகன் என குறிப்பிடப்பட்டிருப்பது பரிதாபம். இதுபோல செயல்கள் விஜயின் நற்பெயருக்கு புள்ளி வைக்கின்றன. அவருடைய அரசியல் பயணத்தில் தடைகளை ஏற்படுத்துகின்றன. மக்கள் மனதில் இப்படிப்பட்ட ரசிகர்களை கொண்ட தலைவரா என்ற சந்தேகங்களை தூண்டும். மேலும் சில பேக் ஐடிகள் உருவாக்கப்பட்டு விஜய் ரசிகர்கள் என்ற வேடத்தில் நோக்கமில்லாத வெறுப்பூட்டும் வேலைகளில் ஈடுபடுவது குறிப்பிடத்தக்கது. முடிவாக, சமூக வலைதளத்தில் விஜயின் பெயரை பயன்படுத்தி தவறான செயல்களில் ஈடுபடுவதை உடனடியாக நிறுத்த வேண்டியது அவசியம். சிறு தவறான ஒரு தையல் கூட பெரிய கிழிவை தடுக்க முடியும். அதுபோல நம்மை சரியான பாதையில் செலுத்தும் புரிதலே விஜயின் அரசியல் கனவை வெற்றி பெறச் செய்யும். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.